என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தும் பெரிய அளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது அனைத்தும் உன் நன்மைக்காக என்கின்ற பொழுது எந்த ஒரு கவலையும் உன் மனதிற்குள் வேண்டாம். அதிகமாக யோசித்து குழம்பவும் வேண்டாம். என் மீது பாரத்தை சுமத்திவிட்டு நீ நிம்மதியாகவும் மனதை லேசாகவும் வைத்துக்கொள். உனக்கு நன்மை தரக்கூடிய பல நல்ல விஷயங்களை அடுக்கடுக்காக நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை எந்த விஷயத்திலெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை நீ சந்தித்தே ஆக வேண்டும் என்று உனக்காக பல நல்ல விஷயங்களை உன் பின்னால் இருந்து நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். இது இன்னும் எதுவும் நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று புலம்புவதையெல்லாம் விட்டுவிடு. எல்லாம் நடந்து கொண்டும் கிடைத்து கொண்டும் தான் இருக்கின்றது என்று முழுமையாக நம்பி செயல்படு. நீ நம்பி செயல்படும் பொழுது உன்னுடைய விஷயத்தில் முழு கவனத்துடனும் ஈடுபாட்டுடனும் ஆர்வத்தோடும் உன்னால் அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். முடியும் என்ற ஒரு எண்ணம்தான் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். எல்லாம் நலமாக நடந்து கொண்டிருக்கின்றது, மிக பெரிய அளவில் நன்மைகளும் முன்னேற்றமும் வந்து சேரப்போகின்றது என்று நினைத்து கொண்டு உன்னுடைய முயற்சியை செய்ய வேண்டுமே தவிர, எங்கு இதெல்லாம் நல்லபடியாக நடக்கப் போகின்றது என்று ஒரு அவ நம்பிக்கையோடு எதையும் செய்யாதே. அப்படி அவ நம்பிக்கையோடு செய்வதை விட எதையும் செய்யாமல் இருப்பதே மேல் என்று தான் நான் சொல்வேன். அவ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் பல பிரச்சனைகளில் கொண்டு போய் முடியவும் செய்கின்றது. நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை தொடங்கினால் மட்டும் அதை நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு நீ செய்து முடிப்பாய். என் அன்பு குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக எடுக்கும்படிதான் நான் உன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்திருக்கின்றேன். எந்த ஒரு கெட்ட நேரமும் கெட்ட காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி இல்லவே இல்லை. நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ வழி செய்து கொண்டிருக்கின்றேன். கரடு முரடாக இருந்த உன்னுடைய பாதைகளை நான் மென்மையான பாதைகளாக மாற்றிவிட்டேன். அவ்வழி சென்று உன் வாழ்விற்கான பல நன்மைகளை நீ பெறுவாய். நல்லதே நடக்கும்.